Hi guys, welcome to Cine Times Babu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ரொம்ப பிரபலமான ஒரு சந்தைன்னா அது Kundarapalli santhai தான். ஸோ அந்த சந்தைக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இந்த Kundarapalli santhaiக்கு வந்தோடனே செம ஆச்சரியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் எந்த சந்தையிலையும் நான் பார்க்காத அளவுக்கு கூட்டம். அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தனித்தனி டிபார்ட்மெண்ட். கோழி சந்தைக்கு தனியாக இருக்குது, ஆட்டு சந்தைக்கு தனியாக இருக்குது, மாட்டு சந்தைக்கு தனியாக இருக்குது. இப்போ நம்ம வந்துக்கிறது வந்து மாட்டு சந்தைக்கு தான். கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ மாடு இருக்கும், இவ்வளோ வெரைட்டி இருக்கும்னு சத்தியமாக எதிர்பார்க்கல. மாடு வளர்க்கணும், இல்லை எருதுக்கட்டுக்கு மாடு வாங்கணும், வாட்டவர் எதுக்குனாலும் இங்கே தான் வரணும் போல இருக்குது. அவ்வளோ விதவிதமாக ரக ரகமாக ரண ரணமாக அவ்வளோ மாடுகள். நாட்டு மாடுலேருந்து என்ன சொல்கிறது, ஹைப்ரிட் மாடு முதல் கொண்டு, அது எனக்கு சரியாக சொல்ல வரல, எல்லா விதமான மாடும் இருக்குது. லைக் ஒரு ஒம்பதாயிரம் பத்தாயிரத்துலேருந்து கன்றுக்குட்டியிலேருந்து பெரிய மாடு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டாக நாங்கள் ஒரு மாடு வந்து பார்த்தோம். ஸோ அது லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு அந்த வீடியோ காமிக்கிற பாருங்க. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரையும் இங்கே வந்து சேல் ஆகுது மாடு. செம்ம ஆச்சரியமாக போயிடுச்சு. என்னடா இது, மாட்டுடைய டிமாண்ட் இங்கே இவ்வளோ இருக்கா? சில சந்தைங்களாம் வந்து பார்த்திங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு ஐம்பது அறுபது முப்பது மாடு தான் வரும். ஏன்னா எல்லாமே கலந்துருக்கும், ஆடு மாடு கோழி எல்லாம். இங்கே வந்து தனித்தனி டிபார்ட்மெண்ட்டாக பிரித்து வச்சுக்கிறது ரொம்ப இதுவாக இருந்துச்சு. நிறைய காளைகள்லாம் இங்கே வாங்குறாங்க. காரணம் என்ன, எருதுகட்டுக்கு வந்து வளர்க் வளர்த்து எருதுகட்டில் விட்றதுக்காக நிறைய காளைகளை வாங்குறத நான் நிறையா பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி வந்து கறவை மாடு, நாட்டு மாடு, கன்றுக்குட்டி மாடு ரெண்டும் ஒன்றா இருக்கிறது. இந்த மாதிரி நிறைய விதமான மாடுகள், நிறைய கலர்ஸும் பார்த்தேன். நானும் இருக்கிறது ஒரு கிராமம் தான், அங்கே வந்து ஓரளவுக்கு தான் கலர்ஸை பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இங்கே ஒட்டு மொத்த சந்தையில் பார்க்கும்போது விதவிதமாக கலர், இவ்வளோ மாட்டில் இவ்வளோ வெரைட்டி இருக்கா, இவ்வளோ கலர்ஸ் இருக்கா, இவ்வளோ வேரியண்ட் இருக்கான்றது எனக்கே இன்றைக்கி தான் தெரிஞ்சுது. ஸோ இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை மட்டும்தான் காலையில் ரெண்டரை மணிலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடுது. ரெண்டரை மணிக்கே வந்து பார்த்திங்கன்னா கோழி சந்தை ரெண்டரை மணிலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடுது. மதியம் ஈவினிங் மூணு மணி வரையும் இந்த சந்தை செம்ம கூட்டம் பிரம்மாண்டமாக போயிட்டுருக்கு. வேறு லெவலுங்க, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. தரமான இடம், வாங்கிறதுக்கெல்லாம் வேறு எங்கேயும் அலைய தேவையில்ல. ஜஸ்ட்டு ஒன் டே கிருஷ்ணகிரி போனோம்னா சரி, எருது, கன்றுக்குட்டி, மாடு எல்லாமே இங்கே வந்து ஆன் டைமில் இருக்கும். அங்கேயே பேசிட்டு வாங்கிட்டு போயிட்டே வந்துருக்கலாம். அதே மாதிரி தமிழ்நாட்டு மாடு மட்டும் கிடையாது, அந்த பக்கத்தில் இருக்கிறது கர்நாடகா, கர்நாடகா ஆந்திர பிரதேஷ், இந்த ரெண்டு ஊர் மாடும் வந்து இங்கே வருது. இதுதான் ஒரு மிகப்பெரிய ஹைலைட். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா மூணு ஸ்டேட்டுடைய மாடும் இந்த சந்தையில் கூடுறது தான் இதில் ஒரே மிகப்பெரிய ஒரு பிரபலமான ஒரு விஷயமே இதுதான். ஸோ நீங்கள் போனீங்கன்னா எந்த ஸ்டேட் மாடு வேணுமோ அந்த ஸ்டேட் மாடை நீங்கள் வாங்கிட்டு வரலாம். ஸோ இதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு போயிருந்தா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் நான் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Cine Times Babu.
One second, thank you so much guys. மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த சந்தையோடைய சில தகவல் தெரியாமல் இருந்தால் சொல்லியிருக்கலாம், நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you guys, thank you once again, bye bye.